இந்த மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சிறிய வயதினர் முதல் பெரிய வயதினர் வரைக்கும் வரக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பிரச்சனையாக வந்துட்டு இது மாறிடுச்சு. இந்த குளகுளப்பான இருக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் வந்து சாப்பிட மறுத்ததனுடைய விளைவு தான் வந்து இந்த தேய்மானம் அப்படிங்கிறது. கற்றாழை இருக்குது, அது வந்து குளகுளப்பாக இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் காலை அல்லது மாலை வேளையில் வந்து ஏதாவது ஒரு வேளை வந்து அதை வந்து சூப்பாக வந்துட்டு குடிச்சிக்கிட்டு வரலாம். இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நம்ம முதல்ல உணவு முறையில் வந்து மாற்றத்தை கொண்டு வந்து அதன் வாயிலாக நம்மளை நாம் காத்துக்கொள்ளணும். மூட்டுகளுக்கு வந்து எப்போவுமே அசைவு கொடுக்கணும். சிலருக்கு வந்து மூட்டு வலி வந்துடுச்சு அல்லது தேய்மானம் வந்துடுச்சு அப்படின்னாக்கும் அதுக்கப்புறம் வந்து அந்த மூட்டுகள் நடக்கிற நடையவே வந்து சிலர் வந்து குறைச்சிருவாங்க. Health Cafe Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய மருத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூட்டு தேய்மானம். இந்த மூட்டு தேய்மானம் வந்துட்டு ஏன் வருது, அது வராமல் வந்து எப்படி வந்து தடுத்துக்கலாம், அந்த மாதிரி வந்துட்டாக்கும் எப்படி பாரம்பரிய மருத்துவத்தில் வந்துட்டு அதுக்கு தீர்வு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் பாரம்பரிய மருத்துவர் ஆண்டனி. இந்த மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சிறிய வயதினர் முதல் பெரிய வயதினர் வரைக்கும் வரக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பிரச்சனையாக வந்துட்டு இது மாறிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக இது வந்துட்டு மிக மிக அதிகமாகிட்டே வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு மிக முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கும் குளகுளப்புத்தன்மை இல்லாதது தான் மிக முக்கியமான காரணம். குளகுளப்புத்தன்மை இருக்கணும் அப்படின்னாக்கும் இந்த குளகுளப்பு தன்மை வந்து வழக்கமாகவே காய்கள்லையும் கீரைகள்லையும் தான் இருக்குது. அதன் பிறகு வந்து கிழங்குகள் இருக்குது. இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னாக்கும் காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள் அப்படிங்கிறதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்காம அதிகமாக நாம் வந்து மாவுச்சத்துள்ள பொருள்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னாக்கும் வந்துட்டு வாழ்க்கை முறையில் மாற்றம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் வந்து வேளாண்மை அப்படிங்கிறது தான் வந்துட்டு மிக முக்கிய தொழிலாக வந்து இருக்கும். 10% மக்கள் தான் வேறு பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. 90% மக்கள் வந்து வேளாண்மை சார்ந்த தொழில்களில் தான் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அதிகமாக காய்களும் கீரைகளும் கிழங்குகளும் பழங்களும் அதிகமாக வந்து இயற்கையாகவே வந்து கிடைக்கும். அதை வந்து அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து நோய்கள் வந்து வராமல் இருந்துச்சு. எலும்புகள்லாம் வந்து மிகச்சிறப்பாக இருந்துச்சு. குளகுளப்பு தன்மை அவங்களுக்கு சாப்பிட்ட சாப்பாடு மூலியமாக வந்து கிடச்சி. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் உணவு முறையில் மாற்றம் வந்துடுச்சு, செய்யக்கூடிய பணிகளில் வந்து மாற்றம் வந்துடுச்சு, இருக்கக்கூடிய இருப்பிடங்களில் மாற்றம் வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கும் வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த குளகுளப்பான இருக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் வந்து சாப்பிட மறுத்ததனுடைய விளைவு தான் வந்து இந்த தேய்மானம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் வகைகள் அது மிக மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை வந்து செய்யுது. இப்போ வந்துட்டு பாரம்பரிய முறையிலான ஆட்டப்பட்ட எண்ணெய்களை வந்துட்டு பயன்படுத்தும் பொழுது அது வந்து மூட்டுகளுக்கு மிகச்சிறப்பான ஒரு வலிமையாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து தேய்மானங்கள் வராமல் வந்து தடுக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் வேறு வேறு பெயர்களில் அழைக்கப்படக்கூடிய புதிய புதிய எண்ணெய் வகைகளை வந்து மக்கள் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னாக்கும், நம்முடைய மூட்டுக்கு தேவையான கொழகொழப்பு தன்மை வந்து சுத்தமாகவே இல்லாமல் போயிடுது. அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்துட்டு இந்த மாவு சத்துள்ள பொருள்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத முதல்ல நிறுத்தணும். அதுக்கு பதிலாக வந்து காய்கறிகள் அதிகமாக எடுக்கணும். குறிப்பாக வந்துட்டு இப்போ வெண்டைக்காய் இருக்குது, அதை வந்து நாம் வந்து தண்ணியில் கூட வெட்டி போட்டு அதை ஊற வச்சு அதை சாப்பிட்டு வரலாம். அல்லது வந்து நீராவியில் வேக வச்சு அதை வந்து சாப்பிட்டு வரலாம். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கற்றாழை இருக்குது, அது வந்து கொழகொழப்பாக இருக்கும். அதை வந்துட்டு நீங்கள் காலை அல்லது மாலை வேளையில் வந்து ஏதாவது ஒரு வேளை வந்து அதை வந்து சூப்பாக வந்துட்டு குடிச்சிக்கிட்டு வரலாம், அல்லது ஜூஸாக வந்து குடிச்சிக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி வந்துட்டு கொழகொழப்பாக இருக்கக்கூடிய காய்களை வந்துட்டு பயன்படுத்தணும். கீரைகளை பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து தண்டு கீரைகள் வந்துட்டு கொழகொழப்பு தன்மை அதில் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பசலை கீரை, அது வந்து தரை பசலை இருக்குது, செடி பசலை இருக்குது, கொடி பசலை இருக்குது, குத்து பசலைன்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த மாதிரி பசலை வகைகள் நிறையா இருக்குது. அந்த மாதிரியான கீரை வகைகளை வந்து தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு வரும்போது இந்த தேய்மானம் அப்படிங்கிறது வந்துட்டு வராமல் வந்து காக்க முடியும். இப்போ தேய்மானம் வந்துருச்சு அப்படின்னாக்கும் நீங்கள் மாற்றுமுறை மருத்துவத்தில் மருத்துவ மையங்களில் போய் பரிசோதனை செய்யும்போது அங்கே வந்து உங்களுக்கு தேஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து வலி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இடைப்பட்ட இடங்களில் வந்து 4 வகையான விஷயங்கள் இருக்குது. முதல்ல வந்து மூட்டில் வந்து வறட்சி தன்மை ஏற்படுது, கொழகொழப்பு தன்மையும் நீர்த்தன்மையும் வந்து குறைஞ்சி வறட்சி ஆயிடுது. அதன் பிறகு வந்து எலும்பு வந்து தேய ஆரம்பிக்குது. அதுக்கு மேலே வந்து ஜவ்வு இருக்குது, அது கிளிய ஆரம்பிக்குது. அதற்கு மேலே நரம்பு இருக்குது, அது வந்து தேய ஆரம்பிக்குது. அதன் பிறகு வந்துட்டு நீர் கோர்க்க ஆரம்பிக்குது. அதன் பிறகு வலி வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரியான 6 வகையான பிரச்சனைகள் வந்து அந்த மூட்டு தேய்மானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்துட்டு இருக்குது. எனவே இந்த பிரச்சனைகள் எல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் நம்ம முதல்ல உணவு முறையில் வந்து மாற்றத்தை கொண்டு வந்து அதன் வாயிலாக நம்மளை நாம் காத்துக்கொள்ளணும். அதே போல் பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் அதற்கு அறுவை சிகிச்சை அப்படின்ற ஒன்று வந்து முழுமையான தீர்வாக இருக்க முடியாது. ஏன் அப்படின்னாக்கும் அது நிறைய பேருக்கு வந்து அறுவை சிகிச்சைகள் செய்த பின்னும் வந்துட்டு வலி வந்து தொடர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட வந்து மருத்துவம் எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இரண்டாவது பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பெரிய பொருட்செலவில் வந்துட்டு அதை வந்து செய்ய வேண்டியிருக்கும். ஆகையினால் வந்துட்டு பாரம்பரிய மருத்துவம் எங்கே செய்யப்பட்டாலும் அந்த பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கொள்ளும்போது அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறந்த வந்து பயனை அளித்து உங்களுடைய தேய்மானத்தை வந்து நிறுத்துவதற்கு வந்துட்டு ஒரு வழிகாட்டியாக வந்துட்டு அமையும். அதே போல் வந்து உங்க பார்த்தீங்க அப்படின்னாக்கும் தேய்மானம் வரக்கூடாது அப்படின்னாக்கும் கொழகொழப்பான பொருட்களை வந்து உணவுகளை வந்து சாப்பிட ஆரம்பிக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு நீங்கள் வந்து மூட்டுகளுக்கு வந்து எப்போவுமே அசைவு கொடுக்கணும். சிலருக்கு வந்து மூட்டு வலி வந்துடுச்சு அல்லது தேய்மானம் வந்துடுச்சு அப்படின்னாக்கும் அதுக்கப்புறம் வந்து அந்த மூட்டுகள் நடக்கிற நடையவே வந்து சிலர் வந்து குறைச்சிருவாங்க. அதே போல் வந்து வழக்கமாகவே வந்து கீழே உட்காந்தி கழிவுகளை வந்து வெளியேற்றணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி வச்சுட்டு அதில் வந்துட்டு போய் உட்காந்துட்ருக்காங்க. அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது மூட்டுக்கு அசைவு கொடுக்கக்கூடிய வேலையே இல்லாமல் போயிடுது. அப்படி போயிடும்போது வந்துட்டு மூட்டுகள் அசைவு ஏற்படாமல் போய் அது ஃப்ரோசன் ஆயிரும், உறைஞ்சிரும். அப்போ வந்து இந்த மூட்டு தேய்மானம் மட்டும் இல்லாமல் உறைஞ்சும் போயிடும். அப்போ இன்னும் வந்து கடுமையான வந்து வலி வந்து அதிகமாயிரும். அது மாதிரி வரக்கூடியதுனாக்கும் வந்துட்டு பாரம்பரிய முறையிலான அந்த கழிவு நீக்க பகுதியில் உட்காந்து கழிவு நீக்கங்களை வந்து செய்யறதுக்கு வந்துட்டு முயற்சி பண்ணணும். எனவே இது போல் செய்துட்டு வரும்போது வந்துட்டு இந்த மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது வந்து வராமல் வந்து நம்மளை நாம் வந்து காத்துக்க முடியும். அதுபோல் வந்துருச்சுன்னா பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கோங்க, மிகச்சிறப்பாக வந்துட்டு அதுக்கு வந்து தீர்வை வந்து கொடுக்க முடியும். நம்மளே பார்த்தீங்க அப்படின்னாக்கும் வந்துட்டு ஒரு 7 நாள்லேருந்து ஒரு 14 நாட்கள் வரைக்கும் அதற்கான மருத்துவத்தை வந்து அளிக்கிறோம் நம்முடைய மையத்தில். அதன் பிறகு வந்து ஒரு மாதத்துலேருந்து அதிகபட்சமாக ஒரு 3 மாதங்கள் வரைக்கும் வந்துட்டு உள்மருந்து எடுக்க சொல்லி நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சஜஷன் கொடுக்குறோம். அந்த மாதிரி செய்யும்போது எப்படிப்பட்ட மூட்டு தேய்மானமாக இருந்தாலும் நிச்சயமாக அதுக்கு வந்து 100% தீர்வு வந்து காண முடியும். எனவே பாரம்பரிய மருத்துவத்தை எடுங்க, மிகச்சிறப்பாக வாழுங்கள். இது போல் மேலும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை காண்கிறோம். அது வரைக்கும் வந்து ஹெல்த் கஃபே சேனலை வந்து subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.